இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துடுவியா எங்க நடத்து பார்க்கலாம் டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா அது நிறையா இருக்கறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அருமுனியா துபையிலா அருமனியத்த சாராயா கடையில வைக்கிட்டேன் டபேலாவே சாராயா கடையில வைக்கிட்டேன் ஹம் ஏய் இரு இரு கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன் இங்க இவாங்க கோவிச்சிக்காம போய் சாராயா கடையில மீட்டு வந்துருங்க இங்கே இல்லை மதுரையில வச்சிட்டேன்

என்னவென்றால் சாதனை பெரும் சாதனை பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன ஓ எப்ப அடுத்த நம்ம கூத்து தானே எதுக்கு கொலவு அப்பனே முருகா ஞான பண்டிதா

எஸ்மா கொல நடந்தா சொல்றாங்களே அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேங்க அந்த உட்கார்ந்திருக்காம பாருங்க எதிரொலி அவன் தான் கருவாயனுக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை புடிச்சு கேட்கிற விதமா கேட்டா கக்கிற விதமா கக்குவான் அப்படியா யோ கான்ஸ்டபிள் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவன் இழுத்துட்டு வாங்க

விபரமா சொல்லுவான் கான்ஸ்டபிள் இவனை தூக்கி வண்டியில போடுங்க சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி வேல் பால் இருக்குது பழம் இருக்குது எங்க போடா என்ன கம்பௌண்ட எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பங்க இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா ஐயோ வேண்டானே இந்த ஜோப்பு லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு கொடுக்குற மாதிரி உத்தேசமா அதெல்லாம் இல்லைங்க பணம் பணமா அப்படின்னா அடடா அதை நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பார்ப்போம்

என் நிலமைய விட இந்த நோட்டு நிலமை ரொம்ப மோசமா இருக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டையை பார்த்ததே இல்லை ஏய் வாட நான் ஒருத்தவங்க உட்காந்து இருக்கேன்ல முன்னாடி போகிறீயே ஆமா சொல்கிறேன்ல இப்படி ரூபாய்க்கு பத்து விற்கிறதா சொன்னாங்க வாங்கிட்டு போலான்னு வந்தேன் கூத்து போதே இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டே வாரத்துக்கு நாலு கூத்து நடந்துட்டா உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அலைவாங்களா வந்த ஜோரிய பார்யா இந்தமா உனக்கு முன்னால வந்து உட்காந்துருக்குமில்ல இல்லங்க கையில அடிபட்டுடுச்சு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போமா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு தோசை சுடும்போது தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசைக்கல்லா இல்ல அருவாக்கல்லா நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா இருக்கும் இல்ல கூட்டுக்கல்லு போயா என்னாச்சு எப்படி அடிபட்டது ஏய் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த நாடகம் பேசணும் மட்டும் போதுமா எப்ப சந்திக்கணும் எங்க சந்திக்கணும் எழுத வேண்டாமா பெரிய இவ்வளவு நேரமா கம்பவுண்டர் மருந்து தடவுரா

நடிக்கணும்னு ஆசை இருக்கு அதை கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களேம்மா அண்ணே இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன் ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்க காத்துட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க என்ன தைரியத்தில் இதையெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு அலையிறீங்க இதை வச்சு என்ன செய்ய முடியும் நீயே வச்சுக்க அண்ணே ஒன்னு அந்த சம்பளம் ஆன உடனே பாதி எனக்கு கொடுத்துற பாதியா ஒரு நியாய தர்மமா கேளுங்க நீ ஒரு நியாய தர்மத்தோட பேசணும் எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த பத்து ரூபாய நான் ஓட்ட கை நீட்டி கேப்பனா அதுக்கு நான்தா கிடைச்சனா ஆமா இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க ஒரு தடவை தான் லவ் பண்ணுவ அதுவும் இந்த மாதிரி பொண்ணு எல்லாம் உனக்கு கிடைக்குமா நல்லா யோசனை பண்ணி பாரு அண்ணே என்ன அந்த சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துறேன் நீ குடுக்க முடிய நீ குடுக்கற நீ குடுக்க ச்சே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி அப்ப நான் ஒன்ன மாட்டி விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் முடிஞ்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கள்ள மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானலும் பரவாயில்ல நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏன் சாமானியத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சிய வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அவர் தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கு தெரியும் என்ன பிள்ளையார் அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒண்ணு தான் அதுக்கு துதிக்க இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நல்லா நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேக்குறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயிற்றுல கிளம்பாதீங்கயா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ

பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து ஓடிட்டு போங்க போ போ எங்க பெண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷிய அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எத்தியே கூட்டிட்டு வந்துடுறேன் ஏ மீச ஆள விட்டுடாத தாடி பின்னால முட்டை முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் எடக்கப்படுறானா ஆஹ் அதெல்லாம் இல்ல ஒத்துக்கிட்டாரு நீங்க போற முடிச்சு நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த அளவுடைய சிஷியனா முல்ல ஏ சிசினு உள்ள கொஷின் முள்ள போயா இப்படியெல்லாம் கூப்பிட்டா நீ வர மாட்டேன்னு அவரு சொன்னாரு மூணு எட்டு எடுத்து நாட்டா நீ வருவ நீ எத்தனாலும் சரி குத்தனாலும் சரி நான் அந்த ஆளும் சீசன் இல்ல போகயா

மூணு வந்துட்டானா இதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்கடா யாரு வீட்டுல ஓட்டிட்டு பண்ண அடிக்கிறாரு எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்சி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாகவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எதுக்கு ஆண்டாது இல்ல குருவே ஆமாடா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்க அந்த பெய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிருது இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா காரை முடிக்கிட்டு போயிடுவான் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கேன் கூட்டுக்குள்ளையா கோண்ட என் பொண்ணு கேக்குறீங்களா கிளி கிளே உள்ளே இருக்குது போய் பாருங்கிட்டு பலது காலம் எடுத்து வச்சு உள்ள போங்க ஆஹா கிளி கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பார்த்தேன்னா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான் தான் ਮੰத்ரவாதி இல்லவாதியா இடிடா உன்னை நான் என்ன பண்ணிட பாரு என்ன பண்ண போறே நான் வந்திருக்கேன் இந்த انا வண்டி ஓட்டவ வந்திருக்கேன்

அது ஒரு வகையான பேய் சரி கட்டிடுங்க சரி கட்டுறேன் எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா சரி கட்டுறேன்டா என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணியை ஒரு குண்டால கரைச்சி அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒன்று போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மையி மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க வாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்து அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நர முடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா பிடிச்சு எடுக்கலாம் நாய் முடி நர முடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல நர முடியா பின்ன குர முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுச்ச வாயன்னு நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி பதினெட்டு மந்திரத்தை சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல கொண்டு வந்து இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாய காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும்

இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சுட்டாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்ச நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கி நடிக்காம இருந்தா விடுவானா சரி அடுத்து என்ன செய்யற உத்தேசம் சிரிச்சுட்டா நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழ் பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்துல செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனி

நான் தான் உங்க பரமரசிங்களே சிறுத்தம் சத்தமே வரல பேய் யாத்தங்கிற கத்துக்கிட்டு இருக்கா நான் போய் ஓட்டுறேன் என்ன பண்ற <laughs> <laughs> ஆஹ் பார்த்தா தெரியல தம்பின்றேன் என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை நான் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை சொன்னீங்க என்னையும் நியாயம் என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள போல பரவிச்சு சரி சரி வர சொல்லு